இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக தோல்வி, மாநில தலைவரை மாற்ற நிர்வாகிகள் வலியுறுத்தல். பைக் சர்வீஸ் சென்டர் பூட்டை உடைத்து பணம் திருட்டு. சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு மர்ம நபருக்கு போலீசார் வலை. தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று முதல்வர், அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். புதுச்சேரியில் முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் தொகுதியில் தோற்றால் தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில கட்சிகளுக்கு அடிபணிந்து மோடி பிரதமராகிறார். இது பாஜகவிற்கு மிகுந்த அவமானம் என்று மோடி சிறந்த அரசியல்வாதி என்றால் பிரதமர் பதவியை நோக்கி சென்றிருக்கக்கூடாது. தற்போது பதவியேற்கும் புதிய ஆட்சி குறைப்பிரசவம்தான், 5 ஆண்டுகள் நீடிக்காது. கூட்டணி கட்சிகளே மோடியை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் இந்தியா கூட்டணிகளின் கை ஓங்கியுள்ளது. அதனால்தான் வைத்திலிங்கம் அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். புதுச்சேரியில் உள்ள 28 தொகுதிகளில் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார். முதலமைச்சர் தொகுதி உள்ளிட்ட ஆளும் அரசின் அமைச்சர்கள் தொகுதிகள் அனைத்திலும் தோல்வியுற்றுள்ளார்கள். இது புதுச்சேரி மாநில மக்கள் ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பது தெளிவாக காட்டுகிறது. இந்த ஆட்சியில் ரெஸ்ட்ரோ பார் உரிமம் வழங்குவதில் முதலமைச்சர் லஞ்சம் வாங்குகின்றார். பொதுப்பணித்துறை டெண்டரில் கமிஷன், ரேஷன் கார்டு வழங்குவதில் லஞ்சம், குப்பை வாரும் டெண்டரில் ஊழல் முறைகேடுகள், 6 மதுபான தொழிற்சாலைகள் அமைக்க லஞ்சம் பெறப்பட்டது. மேலும் புதுச்சேரியில் ரெஸ்ட்ரோ பார்கள் அதிகம் வந்ததால் குடித்துவிட்டு சாலைகளில் கும்மாளம் போட்டதால் மக்கள் நிம்மதியாக வாழ முடியாமல் போனது. குடித்து வாகனம் ஓட்டி பலர் உயிரிழந்துள்ளனர். இதையெல்லாம் முதலமைச்சர் ரங்கசாமி காது கொடுத்து கேட்கவில்லை. ஆகவே ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநில மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். எனவே இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் அவர் செய்ய மாட்டார். நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள எதையும் செய்வார் என முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் அமைச்சர்களோடு சேர்ந்து இதில் 28 தொகுதிகளில் வைத்திலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். 4000 வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியுற்றிருக்கிறார். இதிலிருந்து புதுச்சேரி மாநில மக்கள் இந்த ஆட்சியாளர்களுடைய நடவடிக்கையில் அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள், நம்பிக்கை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
குறிப்பாக முதலமைச்சர் அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுமக்களை சந்திப்பதில்லை, அவருடைய குறைகளை கேட்பதில்லை. முதலமைச்சரும் அமைச்சர்களும் வாகனங்களில் செல்கிறார்களே தவிர கிராமங்களுக்கு சென்று மக்களை சந்திக்கவில்லை. இந்த ஆட்சியாளர்கள் பதவியில் நீடிக்கலாமா? முதலமைச்சர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். ஆனால் எனக்கு தெரியும், அவர் ராஜினாமா செய்ய மாட்டார்.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியடைந்ததற்கு புதுச்சேரி மாநில பாஜக தலைவரே காரணம் என்றும் அவரை உடனடியாக தலைமை மாற்ற வேண்டும் என முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாநில பாஜக தலைவருமான சாமிநாதன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் தோல்வியடைந்ததற்கு பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதியின் துரோகமே காரணம் என்றும், பழைய நிர்வாகிகளை தேர்தல் பணியாற்ற விடாமல் மாநில தலைவர்கள் தன்னிச்சையாக செயல்பட்டதே தோல்விக்கு காரணம் என்றும், மாநில தலைவர் பதவியில் இருந்து அவரை உடனடியாக பாஜக தலைமை மாற்ற வேண்டும் என சுவாமிநாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்வியடைந்துள்ள நிலையில் தற்போது புதுச்சேரி பாஜகவில் உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பைக் சர்வீஸ் சென்டரின் பூட்டை உடைத்து அங்கிருந்து ரூபாய் 15,000 பணத்தை மர்ம நபர் ஒருவர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டு அந்த நபரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி கடலூர் சாலை முதலியார்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஜாவா பைக் ஷோரூம் மற்றும் சர்வீஸ் சென்டர். இந்த சர்வீஸ் சென்டரை கடந்த 3ஆம் தேதி இரவு ஊழியர்கள் வழக்கம் போல் மூடிவிட்டு சென்று மறுநாள் காலை வந்து பார்த்தபோது சர்வீஸ் சென்டரின் ஷட்டர் பூட்டு உடைத்திருந்தது. தொடர்ந்து உள்ளே சென்று பார்த்தபோது கல்லாப்பெட்டி உடைக்கப்பட்டு அதிலிருந்த ரூபாய் 15,000 திருடப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சர்வீஸ் சென்டரில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இரவு 7:30 மணி அளவில் கையில் பையுடன் அரை டவுசர் அணிந்து வந்த மர்ம நபர் சர்வீஸ் சென்டர் வாசலில் அமர்ந்து லாவகமாக ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே சென்று கேஷ் கவுண்டரில் உள்ள சேரில் சாவகாசமாக அமர்ந்து தான் எடுத்து வந்த திருப்புளி மூலமாக கல்லாப்பெட்டியை திறந்து அதிலிருந்து பணத்தை எண்ணி எடுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. இதனையடுத்து பைக் ஷோரூம் மேலாளர் சிசிடிவி காட்சிகளுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் ஷோரூமில் பணம் திருடி சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் 6000க்கும் மேற்பட்ட வழக்குகள் தீர்வு காண எடுத்துக் கொள்ளப்பட்டன. புதுச்சேரி மாநில சட்டப்பணிகள் ஆணையத்தின் சார்பில் புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்று வருகிறது. இதனை மாவட்ட நீதிபதி அம்பிகா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் நீதிமன்றத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வழக்குகளும் நேரடி வழக்குகளும் எடுத்து தீர்வு காணப்பட உள்ளது. மேலும் சமாதானமாக கூடிய கிரிமினல் வழக்குகள், காசோலை வழக்குகள், வாகன விபத்து நஷ்டஈடு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சினை சம்பந்தப்பட்ட வழக்குகள், குடும்ப நீதிமன்ற வழக்குகள், ஜீவனாம்ச வழக்குகள், உரிமையியல் சிவில் வழக்குகள், தொழிலாளர் சம்பந்தப்பட்ட வழக்குகள், சிவில் வழக்குகள் மற்றும் வங்கி கடன் சம்பந்தப்பட்ட வழக்குகள் என மொத்தம் 6000க்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தின் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு தீர்வு காணப்படுகிறது. புதுச்சேரியில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்று வரும் தென் மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் தமிழகம், புதுச்சேரி, கேரளா, ஆந்திர மாநிலங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட அணிகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக இளைஞர்கள் அணி சார்பில் 2 நாட்கள் நடைபெறும் தென் மாநில அளவிலான கால்பந்து விளையாட்டுப் போட்டி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இப்போட்டியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமை தாங்கி கால்பந்து போட்டியை ஒலிம்பிக் ஜோதி ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து கால்பந்து அணியின் கொடியேற்றி வைக்கப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் கால்பந்து வீரர்களுக்கு இளைஞர் அணி சார்பில் சீருடை வழங்கப்பட்டது. இன்றும் நாளையும் நடைபெறும் ஐவர் கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, தமிழகத்தின் சென்னை, திண்டிவனம், கடலூர், எண்டியூர், கோவளம், சேலம் உள்ளிட்ட இடங்களிலிருந்து 52 அணிகள் பங்கேற்றுள்ளன. மேலும் போட்டியில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் அணிகளுக்கு ரொக்க பரிசும் கேடயமும் வழங்கப்பட உள்ளது.
புதுச்சேரி காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர்களுக்கான எழுத்துத் தேர்வு வருகிற 30ஆம் தேதி நடக்கிறது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் ஊர்காவல் படையில் 420 ஆண்கள் மற்றும் 80 பெண்கள் என மொத்தம் 500 பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்காக 15,697 ஆண்களும் 4,492 பெண்களும் என மொத்தம் 20,189 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த பணிக்கான உடல் தகுதி தேர்வு கோரிமேடு போலீஸ் மைதானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் நடந்து முடிந்தது. உடல் தகுதி தேர்வில் 3034 ஆண்களும் 1195 பெண்களும் தேர்ச்சி பெற்று எழுத்துத் தேர்வுக்கு தகுதி பெற்றனர். எழுத்துத் தேர்வு வருகின்ற 16ஆம் தேதி நடைபெறும் என உத்தேசமாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் சிவில் சர்வீஸ் தேர்வு வருகின்ற 16ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனால் ஊர்காவல் படை எழுத்துத் தேர்வானது 16ஆம் தேதிக்கு பதிலாக வருகின்ற 30ஆம் தேதி காலை 10 மணி முதல் பகல் 12 மணி வரை நடைபெறும். இந்த தேர்வுக்கான நுழைவுச் சீட்டு விரைவில் வெளியிடப்படும். மேலும் விவரங்களுக்கு recruitment.py.gov.in என்ற இணையதளத்தை பார்வையிடவும். மேலும் வருகின்ற 30ஆம் தேதி புதுவை அரசு கூட்டுறவு சங்க இளநிலை ஆய்வாளர் மற்றும் பிற அரசு பணியாளர்களுக்கான தேர்வு தேதிகள் வெளியிடப்படும். இதற்கான உத்தரவை புதுவை அரசு செயலரும் தேர்வு கட்டுப்பாட்டாளருமான பங்கஜ்குமார் ஜா பிறப்பித்துள்ளார். காரைக்கால் அடுத்த கீழையூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா பூச்சொரிதல் உற்சவத்துடன் துவங்கியது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் அடுத்த கீழையூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் தீமிதி திருவிழா காப்பு கட்டி பூச்சொரிதல் உற்சவத்துடன் துவங்கியது. பூச்சொரிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து கரகம் மங்கள வாத்தியங்கள் முழங்க எடுத்து வந்து ஸ்ரீ மழை மாரியம்மன் ஆலயத்தில் காப்பு கட்டி பின்னர் பல வண்ண மலர்களால் ஸ்ரீ மழை மாரியம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வரும் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. புதுவை பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. புதுவை பல்கலைக்கழகத்தில் முதுநிலை படிப்புகள், பட்டய படிப்புகள் உள்ளன. இந்த படிப்புகளில் கியூட் நுழைவுத் தேர்வு அடிப்படையில் மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றனர். பல்கலைக்கழகத்தில் 3413 இடங்கள் உள்ளன. அந்த இடங்களுக்காக இதுவரை 31,500 பேர் விண்ணப்பித்துள்ளனர்.
தற்போது பாடவாரியாக மாணவர்களின் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதனை விண்ணப்பதாரர்கள் pondiuni.edu.in என்ற பல்கலைக்கழக இணையதளத்தில் பார்த்துக் கொள்ளலாம். மாணவர்களின் தேர்வு பட்டியல் விரைவில் பல்கலைக்கழக இணையதளத்தில் வெளியிடப்படும். எனவே விண்ணப்பதாரர்கள் அவ்வப்போது பல்கலைக்கழக இணையதளத்தை பார்வையிட வேண்டும் என்று அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடிக்கும் ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுக்கும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகப்படியான இடங்களை பிடித்து மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ள நிலையில் நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ள நரேந்திர மோடிக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது. தங்கள் வழிகாட்டுதலும் இடைவிடாத சேவையும் இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்தது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. இந்த வெற்றி உங்கள் வெற்றி மகுடத்தில் மேலும் ஒரு வைரக்கல்லை பதித்துள்ளது. தங்கள் அசாத்திய வெற்றிக்கு எனது நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். இதேபோல் ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்க உள்ள சந்திரபாபு நாயுடுக்கு அவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பிஎஸ்சி நர்சிங் நுழைவுத் தேர்வுக்கு புதிதாக விண்ணப்பிக்க வேண்டும் என சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு அறிவுறுத்தியுள்ளார். ஏற்கனவே பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு விண்ணப்பித்திருந்தாலும் புதிதாக சென்டாக் இணையதளத்தில் மீண்டும் விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய நர்சிங் கவுன்சிலின் அறிவுறுத்தலின் பேரில் முதலாம் ஆண்டு பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு சென்டாக் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் சேர பொது நுழைவுத் தேர்வு நடத்தப்படும் என முன்னதாக அறிவித்தது. சென்டாக் அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான புதிய பதிவு சென்டாக் இணையதளத்தில் வரும் 10ஆம் தேதி முதல் துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏற்கனவே பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு விண்ணப்பித்திருந்தாலும் புதிதாக சென்டாக் இணையதளத்தின் மூலம் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு கட்டாயம் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். தவறினால் மாணவ மாணவியர் புதுச்சேரி பொது நர்சிங் நுழைவுத் தேர்விற்கு பங்கேற்க முடியாது. இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள பிஎஸ்சி சுயநிதி இடங்கள், புதுச்சேரி காரைக்கால் மதர் தெரேசா பட்ட மேற்படிப்பு மையத்தில் உள்ள பிஎஸ்சி சுயநிதி ஒதுக்கீட்டு இடங்கள், என்ஆர்ஐ ஒதுக்கீட்டு இடங்களுக்கு யூஜி நீட் மதிப்பெண் அடிப்படையில் சேர்க்கை நடத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற திரௌபதி அம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவையொட்டி நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் பிரம்மோற்சவ விழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினம்தோறும் அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வருகின்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு காமாட்சி அம்மன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் உட்புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். GR petanque club நடத்தும் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியினை அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உழவர்கரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் GR petanque club நடத்தும் மாநில அளவிலான முதலாம் ஆண்டு பெத்தாங் போட்டியின் தொடக்க விழா நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியினை அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா துவக்கி வைத்தார். இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக 2 நபர்களுக்கு தலா ரூபாய் 7,000-உம், இரண்டாம் பரிசாக 2 நபர்களுக்கு தலா ரூபாய் 6,000-உம், மூன்றாம் பரிசாக 4 நபர்களுக்கு தலா ரூபாய் 4,000 எனவும், நான்காம் பரிசாக 8 நபர்களுக்கு தலா ரூபாய் 2,000-உம், காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பங்கேற்கும் 16 நபர்களுக்கு தலா ரூபாய் 1,000 வழங்கப்படுகிறது. பரிசளிப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை GR petanque club நிர்வாகிகள் செய்திருந்தனர். SM marketing நிறுவனர் சிவா தாயாரின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி SM marketing நிறுவனரும் தொழிலதிபருமான சிவாவின் தாயார் பரமேஸ்வரியின் 3ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி முத்தியால்பேட்டை பகுதியில் அவரது உருவப்படத்திற்கு உறவினர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக தோல்வி, மாநில தலைவரை மாற்ற நிர்வாகிகள் வலியுறுத்தல். பைக் சர்வீஸ் சென்டர் பூட்டை உடைத்து பணம் திருட்டு, CCTV காட்சிகளை வெளியிட்டு மர்ம நபருக்கு போலீசார் வலை. தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று முதல்வர், அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி வலியுறுத்தல். இன்றைய செய்திகளை வழங்கியவர்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.